பேய் சிவபெருமானுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்குங்க. அதுவும் ஒரே இரவுல கட்டியிருக்கு. இந்த கோவில் இன்றளவும் வந்துட்டு இருந்துட்டு இருக்குங்க. ஈவினிங் 6 மணிக்கு மேல யாருமே அந்த கோவில் பக்கமே போகிறது கிடையாது. அந்த கோவில்ல வழிபாடு அப்படின்றது நடக்குது. ஆனா அந்த வழிபாடும் ஒரு குறிப்பிட்ட மக்களால மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்கக்குள்ள ரொம்ப மிஸ்ட்ரியாவும் ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்குல்ல. ஏய், என்னப்பா இந்த காலத்துல பேய் கட்டின கோயிலா அப்படின்ற ஒரு சந்தேகம் அப்படின்றது நமக்கு வருது இல்லைங்களா? ஆமாங்க, இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, சிவனுக்காக ஒரு பேய்கள் கட்டப்பட்ட கோவிலை தான் இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வாங்க, என்ன நடந்தது அப்படின்றத பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். முதல்ல இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. மத்திய பிரதேசத்துல இருக்குதுங்க இந்த கோவில். இந்த கோவில் பாத்தீங்கன்னா பேய்களால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்பரான வரலாறு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப நம்ம தஞ்சை பெரிய கோவில்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவில் வந்து கட்டப்பட்டதுக்கான வரலாறு, எந்த மன்னர் கட்டினாரு, எப்படி கட்டினார் அப்படின்றதுக்கான வரலாறு அங்க பொறிக்கப்பட்டிருக்குது. அதாவது கல்வெட்டுல வச்சிருக்கிறாங்க. பட் இந்த கோவில்ல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சரி, ஓகே, அப்ப எப்படி, ஏன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆமாங்க, இந்த கோவிலினோட ஸ்ட்ரக்சர் எப்படி தெரியுமா இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 100 அடி ஹைட்டு, சைட்ல பிக்சர் வரும் பாருங்க, 100 அடி ஹைட்ல இருக்குது இந்த கோவிலினுடைய கோபுரம். அது மட்டும் இல்லாம இதுல சிமெண்டோ இல்ல களிமண்ணோ இது எதுவுமே சேர்க்கல. கல்லை மட்டும் ஒண்ணு மேல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி செஞ்சிருக்கிற ஒரு கோவில். கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் பழமையான ஒரு கோவில். இன்றளவும் எந்த பாதிப்பும் ஆகாம அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சின்ன சின்ன சரிவுகள் அங்க பராமரிக்காததுனால அப்படியே இருந்துட்டு இருக்கு. பட் 1000 வருஷம் எப்படி இருக்கு பாருங்க. 1000 வருஷமா பழைய கோவில். இப்ப எல்லாம் வந்துட்டு ஒரு மாசம் 2 மாசத்துலயே ஒரு இடம் தரமட்டமா ஆக்கிடுறாங்க, இல்ல ஒரே நாள்லயே ஆக்கிடுறாங்க. பட் 1000 வருஷமா அந்த கோவில் இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் அந்த கோவிலை பத்தின நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்றத ஒண்ணு ஒண்ணா பாத்துடலாம். அதுல 2 முக்கியமான விஷயங்கள், அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா நிறைய மித்து அப்படின்றது இருக்கும். அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தா இந்த வீடியோ அப்படின்றது பார்த்தவே பார்த்தாது. சரி, ஓகே. ஒரு மன்னன், அந்த மன்னன் எப்படின்னா ரொம்ப வந்துட்டு ஒரு பரம்பரை பரம்பரையா மன்னர் பரம்பரை அப்படின்றது கிடையாது. அவங்க வந்துட்டு என்னன்னா மன்னர்களுக்கு வேலை செய்யக்கூடியவங்க. மன்னர்களுக்கு வந்துட்டு அதாவது அந்த போர் தலைவர் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் திடீர்னு வந்துட்டு சிவபெருமானுடைய அருள்னால அவர் என்ன ஆகுறாருன்னா அந்த நாட்டுக்கே வந்துட்டு தலைவனாயிடுறாரு. அதாவது அந்த மத்திய பிரதேசம் இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து இவர் தலைவனா மாறிடுறாரு. அந்த நாட்டுக்கு அரசனா மாறிடுறாரு. அரசனா மாறினோன்னு இவருக்கு வந்துட்டு ரொம்ப பெருமை. அதாவது கடவுள் என்ன, இது வந்துட்டு மன்னராகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு மன்னர் குடும்பத்துல இருக்கவங்க தான் அடுத்த மன்னரா மாற முடியும். வேற யாருமே வந்துட்டு அங்க மன்னரா மாற முடியாது. அப்படி இல்லைன்னா யாராவது போர் தொடுத்து அந்த இடத்துல மன்னர் அப்படின்றது ஆகணும். பட் இவருக்கு தளபதியா இருந்தவருக்கு, அங்க வந்து போர் தளபதியா இருந்தவருக்கு இவருக்கு மன்னர் அப்படின்ற ஒரு ஆச்சரியம். இவருக்கு வந்துட்டு கடவுள் மேல பக்தி அதிகம் அப்படின்றதுனால இவர் ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு.
சிவபெருமானுக்கு இந்த உலகத்திலேயே யாருமே கட்ட முடியாத அளவுக்கு, அதாவது 1000 வருஷம். அப்ப நீங்க யோசிச்சுக்கோங்க, இப்பெல்லாம் நிறைய கோயில்லாம் இருக்குது, நம்ம 1000 வருஷம் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அதாவது இது வாய்வழி தகவல் தான். 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, இதை வந்துட்டு மனிதர்களால பண்ணவே முடியாது. எப்படி மனிதர்களால இவ்வளவு பெரிய வந்துட்டு கோவிலை அவங்களால கட்ட முடியும்? ஏன்னா அவர் என்னை வந்துட்டு உச்சத்துல தூக்கி வச்சுட்டாரு. அப்ப அவருக்கு இருக்கிறதுல ஹைட்டான கோவிலா நான் கட்டணும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி 100 அடி ஹைட் அப்படின்னாலே வந்துட்டு பயங்கரம் தானே. அதனால வந்துட்டு அவர் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். நிறைய மனிதர்கள் கிட்ட பேசுறாரு. அதாவது வந்துட்டு இது போல நான் இந்த கோவில் கட்டலான் இருக்கேன், இந்த கோவிலை இந்த அளவுக்கு இப்படி கட்டணும் அப்படி கட்டணும்னு வந்துட்டு சொல்லி பேசிட்டு இருக்கக்குள்ள அப்போ வந்துட்டு அந்த இவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது அந்த பில்டிங் கட்டெல்லாம் வராங்க பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது மனுஷங்களாலாம் கட்ட முடியாது, பேயினாலதான் கட்ட முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே அவருக்கு டக்குன்னு வந்துட்டு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஓ, பேயினால கட்ட முடியும், அப்ப மனுஷங்களால கட்ட முடியாது. அது இது எனக்கு முதல்ல ஒரு யோசனை வந்துச்சு, கண்டிப்பா இதை மனுஷங்களால கட்டவே முடியாது. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, கடவுள் மேல இருக்கக்கூடிய அதீத பக்தியினால எப்படியாவது நம்ம செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சுடுகாடுலாம் இருக்கு இல்லைங்களா, அங்க போயிட்டு இந்த பிளாக் மேஜிக்லாம் சொல்றாங்க பண்றாங்க இல்லைங்களா, டீமன் இந்த மாதிரிலாம், இவங்கள்ட்ட எல்லாம் ஒரு ஒப்பந்தம் அப்படின்றது போடுறாரு. இது போல எனக்கு இந்த கோவிலை நீ எனக்கு கட்டி கொடுங்க, நீங்க என்ன கேட்கறீங்களோ நான் அதை பண்றேன் நான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடுறாருங்களா. அப்படி ஒப்பந்தம் போட்ட உடனே என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, அந்த பேய்களும் சொல்லுது, இது போல நான் பாருங்க இந்த மாதிரி வந்துட்டு நாங்க இந்த கோயிலை கட்டித்தரோம், ஏதோ நீங்க இவ்வளவு பெரிய ராஜா கேட்கறீங்க அப்படின்றதுனால கட்டித்தரோம், ஆனால் நாங்க கோவில் கட்டக்குள்ள எங்களை யாரும் பார்க்க கூடாது, அப்படி மீறி பார்த்தாங்கன்னா இந்த கோயிலை விட்டுட்டு நாங்க போயிடுவோம், அப்படி மீறி எங்களை பார்த்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கோவிலுக்கு யாரும் வர முடியாது, அப்புறம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்றத போட்டாங்க. அதாவது பேய் அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. அக்ரிமெண்ட்டை போட்டு இவங்க வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. வேலை நடந்துட்டு இருக்கக்குள்ள மன்னர் வந்துட்டு ஒரு விஷயத்த ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் வந்துட்டு ஊருக்குள்ள இருக்கிறவங்க அரச புரசலா பேசுவாங்க இல்லைங்களா, அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயத்த வச்சுட்டாரு. அதாவது கோயில் இப்ப கட்டிட்டு இருக்கிற இடத்துக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. சொன்ன உடனே எல்லாத்துக்கும் ஆச்சரியம், எப்ப ஆளே இல்லை, அங்க எப்படிப்பா கோயில் என்ன பேயா வந்து கட்ட போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு ஒரு விஷயம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேச ஆரம்பிச்சு, அதாவது ஒரு குரூப்ல வந்து ஒரு துடுக்கா ஒருத்தர் இருப்பான் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நபர் என்ன செய்யறாருன்னா, அந்த கோவில்ல போய் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பாத்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலுக்கு போறாரு. அந்த கோவில்ல போய் எட்டி ஒரு நைட் டைம்ல பார்க்க கொள்ற அந்த கோவிலை சுத்தியும் சும்மா ஹைட் ஹைட்டா நிறைய பேய்கள் வந்துட்டு அந்த கோவிலை கட்டிட்டு இருக்காங்களா. கல் எடுத்து வந்து வச்சு அந்த கோவில் வந்துட்டு பயங்கரமா கட்டிட்டு இருக்காங்களா. முக்காவாசி வந்துட்டு, முக்காவாசி இல்ல 99% முடிச்சிருச்சுங்களா. அதுக்குள்ள இவன் பார்த்தது தெரிஞ்ச உடனே பேய்கள் அந்த இடத்துல இருந்து டக்குன்னு கிளம்பிடுது. கிளம்புனோடனே என்ன ஆகுது, இவர் வந்துட்டு அந்த கோவிலை முழுசா முடிக்க முடியல அப்படின்றதுக்காக இவரும் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. மறுபடியும் யாரும் அது அவ்வளவு ஹைட் மேல யார் ஏற முடியும், அது அப்புறம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றதுனால இதை அப்படியே வந்துட்டு கைவிட்டுறாங்க. கைவிட்டோன்னா என்ன ஆகுதுன்னா, இவர்கிட்ட இருந்து வேற ஆட்சி போகுது. இப்படியே மாறி மாறி இந்த கோவிலை பெருசா யாருமே வந்துட்டு கண்டுக்காம போயிட்டாங்க. இந்த ஒரு மெத்து அப்படின்றதும் இருக்குங்க. இதுதான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் பேசுறாங்க, வாய் வழியா எல்லாம் பேசுறாங்க. அப்ப இதுக்கான ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதாரங்கள் இல்லை. அந்த கோவில் ரொம்ப வந்துட்டு மிஸ்ட்ரியா தான் இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் இருக்குன்னா அதை எவ்வளவு கதை கட்டி பேசுவாங்க அப்படின்றது தெரியும். அதுல எந்த வித வரலாறு அப்படின்றது இல்லாத மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நானும் நிறைய இடங்கள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், அதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என் கண்ணுக்கு புலன்படல. ஒருவேளை உங்க கண்ணுக்கு புலன்பட்டுச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ரெண்டாவது விஷயம், இது பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காதுங்க. என்னன்னா, அதாவது யாரோ ஒரு மன்னன், அதாவது Kakanmath அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு மன்னன் இந்த கோவிலை கட்ட முயற்சி பண்ணியிருக்கலாம். அந்த கோவிலை சரிவர கட்ட முடியல, ஒருவேளை அவங்களுடைய ஆட்சி காலம் முடிஞ்சு போயிருக்கலாம். அப்படி முடிஞ்சு போனதுனால அவங்க ஃபுல்லா வந்துட்டு அதை ஃபினிஷ் பண்ண முடியல. எப்படின்னா, இப்போ ஒரு பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னா கட்டக்கொள்றையே அதுல பேரை பொறிச்சுக்கிட்டேலாம் பண்ண மாட்டாங்க. அதை யார் வந்து திறந்து வைக்கிறாங்களோ, கட்டி முடிச்சு ஓப்பனிங்ல யார் வந்து திறந்து வைக்கிறாங்களோ அப்பதான் வந்துட்டு அதுல இது போல வந்துட்டு பொறிச்சு வைப்பாங்க. அதாவது பெயர்களை வந்துட்டு அதுல வைப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல யாராவது ஒரு மன்னன் போட்டிருக்காரு, அந்த ஒரு மன்னன் கட்டிட்டு இருக்க கொள்ற ஒருவேளை போர் எடுத்திருக்கலாம். போர் எடுத்ததுனால வந்துட்டு அவரை அழிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கோவிலை அப்படியே வந்துட்டு விட்டுருக்கலாம். நார்மலா ஒரு மனுஷன் கட்டிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா அப்ப இருக்கிற காலகட்டத்துல நிறைய அதிசயங்களை நம்ம பார்த்திருக்கோம், நிறைய அற்புதங்களை நம்ம பார்த்திருக்கோம். இன்றளவும் நிற்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவில் அதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரானரி, அதை அடிச்சுக்கவே முடியாது, அதுக்கிட்ட நம்ம போகவே முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு இப்ப கூட மலைச்சு போயிடுவாங்க. இப்ப கூட நிறைய கிரைனட் இருக்கு, இல்ல ஹெலிகாப்டர் வச்சு கூட தூக்கிட்டு வரலாம்னு வச்சுக்கோங்களேன், அது கூட முடியாது. அப்ப அவ்வளோ பெரிய கோபுரத்தை கட்டுறதுக்கு ஃபுல்லா ஒரு மலையை மாதிரி உருவாக்கி மண்ணை கொட்டி என்னென்ன வேலைகள் நடக்குது பாருங்களேன். சரி, ஓகே. அதனால அப்ப வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நிறைய வந்து டெக்னாலஜி இருந்துட்டு இருக்கு. டெக்னாலஜினா இப்ப நம்ம வந்துட்டு ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ற பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை அவங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. மேபி அதுல நடந்திருக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இது போல வந்துட்டு அந்த கோவில் பக்கம் 6 மணிக்கு மேல போனோம்னா யாரோ அழுகுரல் கேக்குது, யாரோ முணுங்குறாங்க, யாரோ கதறிக்கிட்டு ஓடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்துட்டு பயன்படுத்துற மாதிரி கதைகள் அப்படின்றதும் இந்த கோவிலுக்கு இருக்குங்க. அதனாலேயே நிறைய பேர் சாயங்கால டைம்ல வந்துட்டு அந்த பக்கம் போகிறதே கிடையாதான். ஒரு சிலர்லாம் அந்த டைம்ல வந்துட்டு காலையில போய் சாமி கும்பிடுவாங்க, முடிஞ்சா உள்ள போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அதுவும் ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப ரேர் அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறது அப்படின்றது வந்துட்டு சொல்றாங்க. அதாவது பேய்களுக்கெல்லாம் அரசன், இந்த உலகத்துக்கே அரசன், அவருடைய கோவிலை வந்துட்டு இப்படி போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலை இப்படி இருக்கிறது ரொம்ப வந்துட்டு ஒரு சங்கடத்துக்குரிய விஷயமா தாங்க நான் பாக்குறேன். நீங்க யாராவது அந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா, இல்ல அந்த கோவிலை பத்தி வேற ஏதாவது விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துல சந்திக்கலாம். பாய்.